அவர் உங்களை பாதுகாப்பாராக தந்தை மகன் தூய ஆவியின் பெயராலே ஆமீன் உங்கள் இதயத்தில் இருத்தி தியானிக்க உங்களுக்கான இன்றைய வசனம் யோவான் அதிகாரம் இரண்டு இறை வசனம் ஒன்பது ஒளியில் இருப்பதாக சொல்லிக் கொண்டு தம் சகோதரர் சகோதரிகளை வெறுப்போர் இருளில்தான் இருக்கின்றனர் செபம் ஒளியின் இறைவா உம் தூய அன்பு உலக செல்வங்களால் செயல்பாடுகளால் எங்கள் சகோதர சகோதரிகளை நாங்கள் வெறுத்து ஒதுக்கிய காலங்களுக்காக மனம் வருந்தி அவர்களிடம் சமாதானம் செய்யும் நல்ல உள்ளத்தை எங்களுக்கு தாரும் இருளில் அகப்பட்ட பிள்ளைகளாக வாழாமல் என்றும் ஒளியில் நிலைத்து நிற்க எங்களுக்கு அருள் தாரும்